குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நாட்டின் சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்தில் இருந்து நம்ம இந்திய நாட்டை மீட்டெடுத்த தலைவர்கள், அவர்களுடைய பெயர்களை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். என் கூட நீங்களும் சொல்லுங்க. அவர்களுடைய ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். அவருடைய பேரையும் அவருடைய ஃபோட்டோவையும் பார்த்து கற்றுக்கலாம். மகாத்மா காந்தி நமது இந்திய தேசத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். நேதாஜி என்று மக்களால் போற்றப்படுபவர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாளை நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம். டாக்டர் BR Ambedkar அவர்கள் அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர். பகத்சிங் அவர்கள் இந்துஸ்தான் குடியரசு அமைப்பின் தலைவர். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நமது இந்திய நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் ஆவார். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இவருடைய பிறந்த நாளை தான் நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். பாலகங்காதர திலகர் இவர் இந்திய விடுதலை இயக்கத்தின் தலைவர் ஆகும். சர்தார் வல்லபாய் பட்டேல் இவர் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர். காமராசர் இவர் கரும வீரர் என்று அழைக்கப்படுபவர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். லால் பகதூர் சாஸ்திரி நேரு அவர்களின் மறைவுக்கு பின் பிரதமராக இருந்தார். சந்திரசேகர ஆசாத் இவர் அதிக செல்வாக்கு பெற்ற புரட்சியாளராக இருந்தார். சுப்பிரமணி பாரதி இவரை பைந்தமிழ் தேர்ப்பாகன் என்றும் அழைக்கப்படுபவர். ராஜாராம் மோகன் ராய் இந்தியாவின் மறுமலர்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர். ராணி லட்சுமிபாய் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட முதல் பெண்மணி ஆகும். சரோஜினி நாயுடு இவர் இந்தியாவின் கவி குயில் என அழைக்கப்படுபவர். ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதமான ஜனகண மனகதி பாடலை இயற்றியவர். வ.உ. சிதம்பரம் பிள்ளை இவர் கப்பலோட்டிய தமிழன் எனவும் தென்னாட்டு திலகம் எனவும் அழைக்கப்படுபவர். கொடிகாத்த குமரன் இவர் திருப்பூர் குமரன் என அழைக்கப்படுபவர். ஈவேரா பெரியார் இவர் வைக்கம் வீரர் எனவும் அழைக்கப்படுபவர்.
க. நா. அண்ணாதுரை. தமிழகத்தின் முதல் முதலமைச்சர் ஆகவும் தென்னாட்டு பெர்னாட்ஷா என்றும் அழைக்கப்படுபவர்.